காதல்ன்றது எல்லா காலகட்டத்திலையும் இருக்குது, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குது. ஆனால் அந்த காதலில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்குது, ரொம்ப சந்தோஷம் இருக்குது. இது எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருப்போம், பார்த்துருப்போம். பட் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதலில் நம்ம ஒரு கரெக்டான முடிவும் எடுத்திருப்போம், ஒரு சில நேரத்தில் தவறான முடிவும் எடுத்திருப்போம். அப்படி எல்லாத்த பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக பேசக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த லவ்வர். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். நான் உங்கள் பிரவீன் கேஸ். படத்துடைய கதை, படத்துடைய ஹீரோயின் ஓப்பனிங் சீன்லேயே அவரும் அவங்க ஹீரோவும் பார்த்த அந்த அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுடைய மீட்டப் எப்படி இருந்ததுன்றதை ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே தெரியுது, இந்த உலகத்தில் அவரை விட பெரிய அளவில் அவங்க யாருமே லவ் பண்ணலை அப்படின்னு. அடுத்த செகண்ட் அதே நபர்கிட்டேருந்து கால் வருது. அப்போ அவங்ககிட்ட பயங்கர ஒரு பயம் இருக்குது. அப்போ நமக்கு புரிய வருது, எப்படி அவர் அந்த உச்சியில் லவ் பண்ணாங்களோ அதே உச்சியிலேருந்து அவங்கள வெறுக்கவும் செய்கிறாங்க அப்படின்றது. அதை ரொம்ப அழகாக டேரக்டர் அந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் சீன்லேயே புரிய வைக்கிறார் தெரியுங்களா. அதுதான் இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட். ஒரு சில படங்கள் பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு போயத்தை படிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த போயம் படிக்கும் போதே அதுக்குள்ளே ஒரு கதை இருக்கும். அந்த கதை நம்ம பிரெயினுக்குள்ளே ஓடிட்டு இருக்கோம். அது நம்மளுடைய இமேஜினேஷன். அப்படி ஒரு கதை நம்ம ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்தால் அது என்ன மாதிரியான உணர்வை தருமோ அந்த உணர்வை தான் இந்த லவ்வர் எனக்கு ஆடியன்ஸாக படம் பார்க்கும்போது தந்தது. அந்த உணர்வை இன்னும் உண்மையாக மாற்றி இன்னும் உச்சக்கட்ட லெவலுக்கு அதை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது சியான் ரோல்டனுடைய மியூசிக். ஏன்னா அவர் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆரம்பித்த இடத்துல இருந்து டுவோர்ட்ஸ் எண்டு படம் முடிகிற வரைக்கும் ஒரு லைவ் கான்சர்ட்டில் உண்மையான மியூசிக் வாசிக்கிற அந்த எக்யூப்மெண்ட்ஸோட எந்த ஒரு இப்போ நிறைய எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா மியூசிஷியன்ஸ் ரொம்ப அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி மியூசிக்ஸை க்ரியேட் பண்ணுறாங்களா, அப்படி இல்லாமல் லைவாக வாசிப்பாங்க தெரியுங்களா. அப்படி ஒரு இடத்துல உட்காந்து போய் அந்த ஒரு மியூசிக்கை நம்ம அந்த ஆராவை ஃபீல் பண்ணும்போது அது ஒரு பெரிய மேஜிக் ஒன்று பண்ணும், ஒரு பயங்கரமான எனர்ஜியை நமக்குள்ளே தரும். அப்படி ஒரு எனர்ஜியை இந்த படம் ஸ்டார்ட் டு எண்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப பிடிக்க வச்சுட்டாரு. எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ் அதை ரூல் பண்ணுவாங்க. Ilaiyaraaja sir, A R Rahman sir, Anirudh அவர்கள், யுவன் சங்கர் ராஜா அவர்கள்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு கரண்ட் ஜெனரேஷனுக்கு சானோடைய மியூசிக் அப்படின்றது அப்படி ஒரு இடத்துல இருக்காருன்ற ஒரு ஃபீல் தந்தது. ரூல் பண்ணிட்டார். எப்படி இந்த படத்தில் மணிகண்டனுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக பேச போகிறாங்க. அந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா ஆர்டிஸ்ட்டும் அந்த மாதிரி டூ the best performance தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இன்னொரு ஒரு ஹீரோவாக இந்த கதையில் நிற்கிறது ஷியான் ரோல்டன். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த படத்துடைய டேரக்டர் வியாஸ், இதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த லிவ் இன் வெப் சீரிஸ் பண்ணியிருக்காருன்னா அது பார்த்ததுல இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸாக அவருடைய படம் பார்க்குறேன். அவர்கிட்ட ரொம்ப அழகான ஒரு கிளாரிட்டி இருக்குது. அந்த அந்த கிளாரிட்டியை ஸ்க்ரீன் முன்னாடி கொண்டு வர்றதுக்கும் அவர்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்குது. அது இந்த படம் ஸ்டார்ட் டு எண்டு எப்படி புரிய வைக்கிறாருன்னா, இந்த அருண் அண்டு இந்த படத்தோட ஹீரோயின் கௌரி, அதான் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அண்ட் கௌரிக்கான அந்த லவ் தான் போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது அந்த அருண் அப்படின்ற கேரக்டர், அந்த ஹீரோ கேரக்டர் நம்ம வெறுக்கிறோம். என்னடா இவன் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கவே மாட்றான், டக்கு டக்குன்னு கோவப்படுறான். ஆனால் நிறைய இடத்துல நம்ம அவனை ரிலேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அந்த தப்புகள் எல்லாமே நாமளும் நம்ம லைஃப்பில் பண்ணிட்டு இருக்கோம். அது அப்படியே செகண்ட் ஹாஃபில் அவன் ஒன்று ஒன்றா புரிஞ்சு தெரிஞ்சு ஒரு இடத்துல மாறி வந்து நிற்கிறான். அப்படியே அந்த செகண்ட் ஹாஃபில் அவன் கேரக்டர் மேலே பயங்கரமான ஒரு லவ் வந்துடுது. அப்போ நமக்கு புரியுது, அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நம்ம வெறுக்கணும் தெரியுங்களா, ஒரு கோவம் வருது தெரியுங்களா. அது எல்லாமே அந்த ரைட்டிங் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நடக்குது. செகண்ட் ஹாஃபும் அவ்வளோ சந்தோஷமாக மாறத்துக்கான ஃபீல் எதனால் அப்படி அமையுதுன்னா அதுவும் ரைட்டிங் தான் காரணம், அந்த கேரக்டரோடைய ஆர்க்கு தான் காரணம். ரொம்ப அழகாக புரிய வைக்கிறாங்க. இது இப்படி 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 இருந்து இப்படி ஒரு ஃபேஸில் போனால் தான் அது ஒரு பயங்கரமாக ஹிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதில் டவுட்டே இல்லை. இதில் மெயின் கேரக்டர்ஸ் மட்டும் இல்லை, அவங்களோட ஃப்ரெண்டு கேரக்டர்ஸ் கூட ஆர்க் இருந்தது. அது என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுச்சு. அவங்க பேக்ரவுண்ட்லேயுமே நடிக்கிறாங்க, அது இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு. எக்ஸாம்பிள் நிகிலா சங்கர், அவங்களுடைய கேரக்டர் வந்து எப்படி இருக்குன்னா வேற ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கா மாதிரியான ஒரு ஃபீல். ஏன்னா தொடர்ந்து அவங்க சுடிதார் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஐடிக்குள்ளே வரும்போது அவங்கக்கிட்ட நிறைய காசு வருது. அந்த காசை அவங்கக்கிட்ட அவங்க கூட ஒர்க் பண்ணுற இன்னும் கொஞ்சம் நிறைய காசு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செலவழிக்கிறாங்க, அவங்க என்னென்ன பார்ட்டி பண்ணுறாங்க, அந்த பார்ட்டிக்கு அவங்க போகும்போது ஒரு சின்ன ஆசை வருது, அதை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்கன்றத ரொம்ப அழகாக அவங்களுடைய ஆக்டிங்கில் காட்டியிருந்தாங்க. முக்கியமாக அந்த பேக்ரவுண்டு கூட நடிக்கிறாங்கன்றத எந்த சீக்வன்ஸ் சொன்னோன்னா, இந்த மணிகண்டன் அவர்களும் கௌரி அவர்களும் ஒரு சீன் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் அவங்களுடைய ஃப்ரெண்டு ஹரிணி கேரக்டர் வந்து முகத்தில் புகையை ஊதுறாங்க. அங்கே கூட அவங்களுக்கு அந்த டைலாகாக இருக்குது, பட் டைலாகாக மட்டும் இல்லாமல் அவங்க பின்னாடியே நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அது என்ன ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிச்சு. இந்த படத்தில் எல்லாருமே ரொம்ப உண்மையாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க தெரியுங்களா. அதுதான் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவும் பாசிட்டிவாகவும் பார்க்குறேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு சீனை எனக்கு பயங்கரமாக சிரிக்க வச்சது என்னன்னா, ஒரு இடத்துல மணிகண்டன் உள்ளே வருவார், இவங்க ஹாய் சொல்லுவாங்க, அவர் கண்டுக்கவே மாட்டார். ஆடியன்ஸ்லாம் அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. மறுபடியும் இவங்க ஒரு விஷயம் பேசி அதை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, அப்போ அவர் பேசுகிறார். ரொம்ப ரியலிஸ்டிக்காக கரெக்டான ஒரு ஃபேஸில் அந்த கேரக்டரை அமைச்சிருந்தாங்களோன்ற ஒரு ஃபீல் இருந்தது. அந்த இடம் மட்டும் இல்லை, ஒரு பீச்சில் அவங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னா கூட அவங்களுக்குள்ள அந்த பீச்சுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்குது, என்னடா ட்ரெஸ்ஸு நனைஞ்சிட போகுதுன்னு. அவங்க வெளியிலேருந்தே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து என்ஜாய் பண்ணாலும் நீங்கள் மற்ற ஆர்டிஸ்ட் அந்த இடத்துல நிற்க வச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளாங்காக நின்று அந்த கடலை ரசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க அங்கேயுமே ஒரு ரியாக்ட் பண்ணுறாங்க, அது குதிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு மேஜிக் நடக்கணும். அந்த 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 பேஷன் ஒன்று இருந்தால் தான் அப்படி ஒன்று நடக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப சரியாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அப்படியே இந்த பக்கம் ஹரிணி, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் பேங்க் பேங்க் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எதுக்காக சொல்லலாம், ரெண்டு இடம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. ஒரு இடம் அதில் வந்து கௌரியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க அந்த ஹீரோயின் கேரக்டரை, இப்படி இப்படி ஒன்று இருக்குது, நீ அவனையே லவ் பண்ணுற, உன்னோட டிசிஷன் இது, நீ கரெக்டான முடிவு எடுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒரு கிளாரிட்டியை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அந்த ஹீரோ கேரக்டர் பிடிக்கல, அந்த கேரக்டர் உள்ளே வந்துருச்சு, அவனுக்கு வேண்டா வெறுப்போ ஒரு ஹாய் சொல்கிறாங்க. அதுவே ஆடியன்ஸுக்கு சிரிப்பு வர வைக்குது. அப்படியே கட் பண்ணால் மறுபடியும் இன்னொரு இடம் இவங்க எல்லாருமே ட்ரிப்புக்கு போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஹீரோ கேரக்டர் வந்து சொல்கிறாரு நானும் வரேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த ஹீரோ கேரக்டர் பிடிக்கல. அப்போ அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, இவன் வேற வரானான்னு. அது அது ஆடியன்ஸுக்கு புரியுதுன்னும் பொழுது அது எந்த அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரியலிஸ்டிக்காக இருந்திருக்குன்றது நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது எதுவுமே டைலாக்ல இல்லை, வெறும் சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் தான். அது ஒரு மாதிரி நம்மளை மெய்சில் இருக்க வச்சு என்ஜாய் பண்ண வைக்கிது. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸு இந்த படத்தில் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த படத்தோடைய ஹீரோயின் கௌரி, அவங்களும் இந்த படத்தில் அம்மா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க கீதான்னு சொல்லிட்டு. அவங்களும் அவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் வரும். அப்பா அதெல்லாம் அது வார்த்தையில் அடக்கவே முடியாது. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருந்தாங்க, மிரட்டிட்டாங்க. கண்ணா ரவி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்களே ஒரு லைவான ஒரு பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப சட்டிலாக ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தார். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா இப்படி ஒரு கேரக்டர் அவங்க பண்ணுறாங்க தெரியுங்களா. ஏன்னா அவர் நிறைய படம் பண்ணிட்டார், அதை தாண்டி இது ஒரு படம் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காகவும் சர்ப்ரைசிங்காகவும் இருந்தது. பட் இருந்தாலும் அந்த கேரக்டரை அவர் எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு இப்படி ஒரு கேரக்டர் தந்திருக்காங்களேன்ற மாதிரி இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப போல்டாக பண்ணியிருந்தார், ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தார். அந்த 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 கேரக்டருக்கு ஒரு சின்ன தின் லைன் தான் இருக்குது, அது கரெக்டாக பிடிச்சி அந்த அது அதை நடித்து தந்திருந்தார். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பீச் சீக்வன்ஸில் அவருக்கும் மணிகண்டனுக்குமான ஒரு கான்வர்சேஷன் வரும். அந்த இடத்துலையும் ஒரு ரியாக்ஷன், ஒரு ஒரு விளாகராகவே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அவர் எந்த ஒரு இடத்துலையுமே கண்ணா ரவி அப்படின்ற ஒரு ஃபீல்லே இருந்தார். அவர் ஒரு விளாகர் அப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலை தந்திருந்தார். கம்மிங் பேக் டு மணிகண்டன், சொல்லவே வேணாம், எல்லா படத்துலையும் அவருடைய ஆக்டிங்கிறது பயங்கரமாக இருக்குது. இந்த படத்தில் ஒரு சின்ன சீன் செகண்ட் ஹாஃபில் நான் போயிட்டு வரேன்றதை அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட இப்படி இப்படி ஒரு சின்ன அசைவு தான், அந்த அசைவில் சொல்லிட்டு போகிறாருங்க. அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இப்படி இந்த படத்தில் ப்ளஸ் பாயிண்ட்டுன்றது அப்படி குவிச்சு தள்ளிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் சினிமோட்டோகிராஃபியை இந்த கதையை சொல்ல வந்த விதம். ஏன்னா படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய க்ளோஸ்டான ரூம்குள்ளே இருக்குது. அவங்க அவங்களுக்கு ஸ்பேஸ் அப்படின்றது பெருசாக இல்லை. இவங்க மெயின் கேரக்டர்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்குது. அதனால் ஒய்டே கிடையாது, மேக்ஸிமம் மின்ட்டு க்ளோஸ் தான். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணுது. என்னடா அது ரொம்ப இறுக்கமாக இருக்குது, ஏன்னா அந்த அந்த ஸ்ட்ரெஸ் நமக்குள்ளே ஃபீல் ஆகுது. அப்படியே செகண்ட் ஹாஃப்குள்ளே போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு ட்ரிப்பு மாதிரி ஒன்று பிளான் பண்ணுறாங்க. அதில் அவங்களுடைய அந்த பார்வைன்றது பெருசாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வாழ்க்கையிலையுமே அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது, அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி ஏற்படுதுன்னு அங்கே ஒரு விஷயம் ஒன்று மாறுது தெரியுங்களா. அது சினிமோட்டோகிராஃபியாகவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எடிட்டாகவும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தாங்க.
முக்கியமாக என்னுடைய ஃபேவரட் சீக்வன்ஸ் இந்த படத்தில் என்னென்னா, படத்தில் ஒரு இடத்துல மணிகண்டன் ஒரு டிசிஷன் மேக் பண்ணுவார். அதை நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அது அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அது ரொம்ப கரெக்டாக அப்படி பண்ணி மறுபடியும் அதுக்கு ஒரு லீடு கொடுத்து அந்த லீடையும் ரொம்ப நியாயமாக பண்ணியிருந்தாங்க. எப்பவுமே நம்ம ஒரு கதை பார்க்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு எண்டு தான் எதிர்பார்ப்போம். ஒன்று ஹாப்பி எண்டிங்காக அவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்றது, இன்னொன்று அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்றது. எனக்கு இந்த கதையை ஸ்பெஷலாக்குனதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமாவும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கதைன்னு ஒன்று இருக்குது. அப்படி அவங்க ஒரு டிசிஷன் எடுத்து அந்த டிசிஷனை அவங்க ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ண வைக்க முடியும், சோகமாகவும் ஃபீல் பண்ண வைக்க முடியுன்ற அந்த ஒரு தின் லைன் இருக்குல்ல, அது ஒரு சீனாக மாற்றி ஆடியன்ஸ் கன்வே பண்ணுறன்றது மிகப்பெரிய ஒரு மேஜிக். அந்த மேஜிக்கை கொஞ்சமும் மிஸ் பண்ணாமல் அந்த கில்ட் ஃபீலோட, அந்த சந்தோஷத்தோட, அந்த ஹீரோ கேரக்டர் என்னென்னலாம் ஃபீல் பண்ணோம், அந்த ஹீரோயின் கேரக்டர் என்னென்னலாம் ஃபீல் பண்ணுமோ, ஒரு ஆடியன்ஸாக உள்ளே உட்காந்து பார்க்கும்போது எல்லாமே நம்மளை ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அதுதான் இந்த படத்துடைய வெற்றியை நான் பார்க்குறேன். அதை தாண்டி இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாண ஏஜில் இருப்பாங்களே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி, அவங்க எல்லாருக்குமே இந்த படம் பயங்கரமாக கனெக்ட் ஆகும். ஏன்னா அந்த பிரச்சனைகள்னு வரும்போது என்ன பிரச்சனைனா, வீட்டில் அம்மா அம்மாவை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த பக்கம் அவங்க லவ்வர்கிட்ட போய் சொல்லும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அவர் ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகிருக்க மாட்டார். இப்படின்னு வெறும் இந்த லவ்வை பற்றி மட்டும் இல்லாமல் ஒருத்தனுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமோ அந்த பிரச்சனையை அவன் எப்படி எப்படி சார்ட் அவுட் பண்ணுறான், இல்லை அந்த பிரச்சனையாவது எப்படி சார்ட் அவுட் ஆகிட்டு அவனுடைய அவனுடைய லைஃப்பை எப்படி நார்மல் ஆக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் டீட்டெயிலாகவும் பேசின ஒரு படமாக தான் எனக்கு இந்த லவ்வர் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஓவராலாக எனக்கு லவ்வர் பார்க்கும்பொழுது ரொம்ப திருப்திகரமான ஒரு சில படங்கள் பார்த்துட்டு வெளியில் வரும்போது அந்த உணர்வுகளை நீங்கள் வார்த்தையால் அடக்கவே முடியாது. அது சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும், சோகமும் இருக்கும், பெயினும் இருக்கும். எல்லா எமோஷனும் ஒரு பாக்ஸ்குள்ளே பேக் பண்ணி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி அதை நம்ம என்ஜாய் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த லவ்வர். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபேமிலியோடு பார்க்குறீங்களோ இல்லை உங்களோட லவ்வரோட பார்க்குறீங்களோ, இந்த படம் டாப் டு எண்ட் உங்களை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்றதுல டவுட்டே இல்லை. இதை தாண்டி நீங்கள் லவ்வர் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்து இல்லை அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாய். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.